Thethi sollum sethi May பத்தொன்பது. madonna sebastian, Lakshmi Menon மற்றும் sid sriram பிறந்த நாள். பிரேமத்தில் மலையாளத்திலும் kadhalumkadandhupogum திரைப்படத்தில் தமிழிலும் மலர்ந்து கவனில் அனைவரையும் கவர்ந்த madonna sebastian மற்றும் விருதுகளோடு பயணித்து மஞ்சப்பை, நான் சிகப்பு மனிதன், ரக்க, கொம்பன் என தமிழ் ரசிகர்களை கவர்ந்த லக்ஷ்மி மேனன் மற்றும் அடியே என ஆரம்பித்து கண்ணான கண்ணாய் நம்மில் கலர்ந்த sid sriram இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி. thethi sollum sethi May பத்தொன்பது. இதே நாளில் வெளியான அந்நாள் திரைப்படங்கள். mgchakrabani இயக்கத்தில் கே வி மகாதேவன் இசையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் வெளியான புரட்சித் தலைவரின் arasakattalai, சுராஜ் இயக்கத்தில் இமான் இசையில் sundharc சியின் நடிப்பில் முதல் படமாய் இரண்டாயிரத்தி ஆறில் உருவான தலைநகரம், vijay antony இயக்கி நடித்து இசையமைத்த பிச்சைக்காரன் டூ மற்றும் வெங்கடகிருஷ்ணன் இயக்கத்தில் மக்கள் செல்வனின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என அனைத்து திரைப்படங்களுமே இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி. thethi sollum sethi May பத்தொன்பது. இருபத்தி நான்காம் ஆண்டில் thala thalapathy படங்கள். கவி காளிதாஸ் இயக்கத்தில் ஏ கே சிம்ரன் நடிப்பில் எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் உருவான உன்னை கொடு என்னை தருவேன் திரைப்படமும், வாலிக்கு பிறகு எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் vijay jyothika விவேக் நடிப்பில் உருவான குஷி திரைப்படமும் ஒன்றாய் மே பத்தொன்பது இரண்டாயிரத்தில் வெளியானது. இரு ரசிகர்களுக்கும் கொண்டாட்டமாய் அமைந்தாலும் குஷி பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்தது. ரசிகர்கள் அனைவருக்கும் இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி. thethi sollum sethi.